அமைச்சர் senthilbalaji சம்பந்தமான வழக்கு வந்து இப்போ உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கு. ஜாமீனை ரத்து பண்ணணுமா வேண்டாமா? senthilbalaji விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவும் நீங்கள் பிஜேபியும் ஒரு மறைமுகமான ஒரு பெரிய ஒப்பந்தத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. senthilbalaji அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே ஒரு ஒரு தரப்புக்கு வந்து ஒரு பெரிய கிளி, அவர் வந்து வெளியே இருக்கக்கூடாது, அவரை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ண முடியாது. அனைவருக்கும் வணக்கம். அமைச்சர் senthilbalaji சம்பந்தமான வழக்கு வந்து இப்போ உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கு. என்ன வழக்கு, என்ன விசாரணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் வழக்கு. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, கோர்ட்டு உடைய டேர்ம்ஸில் என்னென்னா, அதோடைய ப்ரேயர் என்ன ப்ரேயர் அப்படின்னா, அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படிங்கிற வழக்கில் தான் நீதிமன்றம் சில கேள்வி கேட்கும். அது வந்து பட் தீர்ப்பு எது சம்மந்தமான தீர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாமீனை ரத்து பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறது தான் தீர்ப்பு. இப்போ இதை சில சில ஒரு தரப்பினர் என்ன பண்ணுறாங்க, இந்த விஷயத்தை பெருசாக்கிக்கிட்டு, காரணம் என்னென்னா, அவருக்கு senthilbalaji அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே ஒரு ஒரு தரப்புக்கு வந்து ஒரு பெரிய கிளி, அவர் வந்து வெளியே இருக்கக்கூடாது, அவரை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ண முடியாது, தேர்தலை நம்ம நடத்த முடியாது, அதான் நடத்த முடியாதுன்னா நம்மளால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து பாஜகலையும் இருக்குது, அதிமுகவிலையும் இருக்குது. அதனால் senthilbalaji விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவும் நீங்கள் பிஜேபியும் ஒரு மறைமுகமான ஒரு பெரிய ஒப்பந்தத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அதுதான் உண்மை. பட் சரி, இப்போ இந்த வழக்கில் வச்சுக்குவோம், இந்த வழக்கில் என்ன நடக்குது அப்படின்னு இப்போ சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, யாருடைய ஜாமீனை ரத்து செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உச்சநீதிமன்றத்தில் அவர் ஏற்கனவே ஒரு சில நிபந்தனைகளின் அடிப்படையில் அவரை விடுவிச்சிருக்கிறாங்க, விடுதலை பண்ணாங்க ஜாமீனில். அப்போ பார்த்தீங்கன்னா ஜாமீனுக்கு முன்னாடியே சில வழக்குகளில் ஜாமீனுக்கு என்ன சொல்லிடுவாங்கன்னா, இந்தந்த நடைமுறையில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் இவருக்கு senthilbalaji விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இரு இரு தனிநபர் ஜாமீன், அதாவது இருபத்தஞ்சி லட்ச ரூபா பணம் கட்டி அவங்க ரெண்டு பேரும் அவருக்கு ஜாமீன் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு நிபந்தனை. அதுக்கு அடுத்த வட்டமாக பார்த்தீங்கன்னா திங்கள் வெள்ளி இரண்டு நாட்கள் அவர் வந்து இடி அலுவலகத்துக்கு போய் கையெழுத்திடணும், அதாவது காலையில் அப்படின்னு ஒரு ரெண்டாவது நிபந்தனை. மூணாவது நிபந்தனை வழக்கமாக பார்த்தீங்கன்னா வழக்கு விசாரணைக்கு அவர் வந்து வாய்தா கோரக்கூடாது, தொடர்ந்து போகணும் அப்படிங்கிறது. இந்த மூணு மட்டும்தான் பெரிய லெவலான நிபந்தனை. அப்படி தான் இந்த நிபந்தனையை அமைச்சர் senthilbalaji ஒரு ஒரு நிமிஷம் கூட அதை வந்து அவர் மீறலை, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, அது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஜி நிபந்தனையை யார் மீறுறாங்களோ அவங்களுடைய ஜாமீனை தான் ரத்து செய்ய முடியும். ஸோ அப்படி பார்க்குறப்ப இந்த விஷயத்தில் உச்சநீதிமன்றம் சில கேள்விகளை எழுப்பலாம். ஆனால் ஏன் செந்தில் பாலாஜியோடைய ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக முடிவெடுத்து ஆகணும். எப்படி பார்த்தீங்கன்னா, ஜ நிபந்தனையில் அவர் மீறினார்னா தான் அவரை அதற்கான ஆதாரங்களை வந்து எதிர்த்தரப்பு கொடுக்கணும். அது எந்த வித இந்த எந்த எந்த ஒரு நி நிபந்தனையும் அவர் மீறினதற்கான ஆதாரங்கள் அவரால் கொடுக்க முடியாது. அதனால் இந்த விஷயம் ஒரு சாதாரண விஷயம், இது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இதை அதாவது என்ன சொல்லணும், இது ஒரு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தணும், அதாவது அமைச்சர் senthilbalaji தரப்பில் அவங்கள வந்து ஒரு வீக்காக்கணும் அப்படிங்கிற ஒரு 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 உள்நோக்கத்தோடு இப்படி செயல்படுறாங்க. அதனால் உச்சநீதிமன்றத்தோட இந்த வழக்கு வந்து ஒரு பெருசாக இல்லை. ரெண்டாவது, இந்த வழக்கில் நல்லா பார்த்தீங்கன்னா ஜாமீனுக்கான உச்சநீதிமன்றத்துக்கு அவங்க எப்போ போனாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஒன்றாம் தேதி senthilbalaji தரப்பில் உச்சநீதிமன்றத்துக்கு ஜாமீன் கேட்டு போனாங்க. கிட்டத்தட்ட நூற்றம்பது நாள், அதாவது அஞ்சு மாதம் கழித்து தான் கிட்டத்தட்ட இது இடியுடைய வாய்தாவை கேட்டு இடி தரப்புல எல்லா விஷயங்களையும் கேட்டதுக்கு அப்புறம் தான் நீ உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்குனுச்சு. என்ன, நீங்கள் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் தீர்ப்பே வழங்குது உச்சநீதிமன்றம். கிட்டத்தட்ட அப்படி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இடி தன்னுடைய எதிர்ப்பை எல்லா வகையிலையும் காட்டிடுச்சு, சொல்லிட்டாங்க. அதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் தான் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குது. உச்சநீதிமன்றம் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுத்துருக்குது. அதனால் இனிமே ஒரு விஷயத்தை இடி தரப்பு கொடுக்கறத அதை வந்து உச்சநீதிமன்றம் எடுத்துக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அதனால் இடியோட அஃபிடவிட்டெல்லாம் ஒரு பெருசாக இந்த முறை உச்சநீதிமன்றத்தில் பெருசாக இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ எதிர்தரப்பில் பெரிய லெவலில் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் ஏதாவது கொடுக்கணும் ஜாமீனை ரத்து செய்ய சொல்லி. பட் அதற்கான வாய்ப்புகளும் இல்லை. அதனால் இந்த வாய்தாவை இந்த விஷயங்களில் ஒரு பத்திரிகையிலையும் மீடியாலையும் ஒரு தரப்பு மட்டும் பரபரப்பை ஏற்படுத்துகிற அளவுக்கு இந்த விஷயத்தில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க சட்ட வல்லுநர்கள்.